வணக்கம். இது தமிழ் முரசு வழங்கும் சிறப்பு பார்வை. உலகின் மிக உயரிய விருதான நோபல் பரிசு அறிவிப்புகள் இந்த வாரம் ஸ்டாக்ஹோமில் தொடங்கியுள்ளன. மருத்துவத்திற்கான முதல் பரிசு அறிவிக்கப்பட்ட நிலையில் அடுத்து வரவிருக்கும் விருதுகள் மீதான எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. மருத்துவத்தை தொடர்ந்து இந்த வாரம் இயற்பியல், வேதியியல், இலக்கியம், பொருளாதாரம் மற்றும் அனைவராலும் பெரிதும் எதிர்பார்க்கப்படும் அமைதிக்கான நோபல் பரிசும் இன்று அறிவிக்கப்படவுள்ளது. ஆனால் அனைவரின் கவனமும் அமைதிக்கான நோபல் பரிசு மீதே உள்ளது. காசா, உக்ரைன் போர்கள் நீடிக்கும் சூழலில் இந்த பரிசு யாருக்கு என்பது பெரும் கேள்வி. இதனிடையே அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் எனக்கே இந்த பரிசு கிடைக்க வேண்டும் என தொடர்ந்து கூறி வருவது சர்வதேச அரங்கில் விவாதங்களை கிளப்பியுள்ளது. அவரது சமீபத்திய காசா போர் நிறுத்த முயற்சிக்குப் பிறகும் நோபல் கமிட்டியின் விதிகளின்படி அவருக்கு வாய்ப்புகள் குறைவு என்றே நிபுணர்கள் கருதுகின்றனர். சூடானின் தன்னார்வ குழுக்கள், ஐநாவின் UNHCR போன்ற அமைப்புகள் அல்லது பத்திரிகையாளர் பாதுகாப்பு அமைப்புகளுக்கு இந்த ஆண்டு பரிசு வழங்கப்படலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வாரத்தின் அடுத்தடுத்த அறிவிப்புகளுக்காக உலகமே காத்திருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு அனுசரணை வழங்குவோர் பாரம்பரியமும் புதுமையும் இணையும் இடம் ரேகா ஜுவல்லரி. நன்றி, வணக்கம்.